வணக்கம் அன்புள்ள வாசகர்களே, என்னிடம் பழகும் என் நண்பர் kumar என் வீட்டு பக்கத்தில் குடியிருந்தார். அவர் கல்யாணத்திற்கு நானும் சென்றேன். அவர் மனைவி பெயர் நந்தினி. பார்ப்பதற்கு அழகாக இருந்தாள். அவங்க ரெண்டு பேரும் தேன்நிலவுக்காக கேரளா சென்றார்கள். ஒரு வாரம் கழித்து வந்தார்கள். ஒரு நாள் அவர்கள் வீட்டில் பொருள்களை அடுக்கி வைப்பதற்கு நானும் அவர்களுக்கு உதவி செய்தேன். அப்போது நந்தினி என் கூட நன்றாக பேசத் தொடங்கினாள். இருவரும் கொஞ்சம் நெருக்கமானோம். ஒரு நாள் அவங்க ரெண்டு பேரையும் என் வீட்டிற்கு இரவு உணவிற்கு வரவேண்டும் என்று சொன்னேன். அவங்களும் சரி என்று சொன்னார்கள். என் அழைப்பை ஏற்று என் நண்பனும் அவன் மனைவி நந்தினிவும் ஒரு நாள் என் வீட்டிற்கு வந்தனர். உணவு உண்ணும் முன்னர் நாங்க இரண்டு பேரும் அரசு தண்ணீர் அருந்தினோம். பின் மூவரும் உணவு உண்டோம். kumar கொஞ்சம் மயங்கி இருந்தார். நான் பாத்திரங்களை கழுவி அடுக்கி வைப்பதற்காக உள்ளே சென்றேன். அவளும் என்னுடன் உள்ளே வந்து எனக்கு உதவி செய்தாள். நாங்கள் இருவரும் பேசிக் கொண்டிருந்தோம். அவள் கல்லூரி படிப்பை முடித்தவுடன் அவளின் பெற்றோர்கள் அவளை குமாருக்கு கல்யாணம் செய்து முடித்ததாக சொன்னாள். நான் அவள் கதையை ஆர்வமாக கேட்டுக்கொண்டிருந்தேன். நாங்கள் எங்கள் வேலையை முடித்தவுடன் kumar இருக்குமிடத்திற்கு சென்றோம். அவர் நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தார். நந்தினி அவரை எழுப்ப எவ்வளவோ முயற்சி செய்தார். ஆனால் அவர் எழுந்திருக்கவில்லை. அதனால் நான் அவளிடம், kumar என் வீட்டிலேயே இருக்கட்டும் என்று சொன்னேன். அவள், எனக்கு வீட்டில் தனியாக படுக்க பயம் என்று சொன்னாள். சரி kumar, நாம இரண்டு பேரும் தூக்கிச் செல்வோம் என்று நந்தினிவிடம் சொன்னேன். அவளும் சரி என்று சொன்னாள். ஒரு பக்கம் என் தோள் மேல் அவரின் வலது கையும், இன்னொரு பக்கம் நந்தினி தோள் மேல் அவரின் இடது கையும் தூக்கி போட்டு அவர் பிடித்தவாறு இழுத்து சென்று அவங்க வீட்டு அவரை படுக்க வைத்தோம். இப்போது அவள் எதுவும் சொல்லாமல் அமைதியாக என்னை பார்த்துக் கொண்டிருந்தாள். அவளுடைய மௌனம் எனக்கு சம்மதம் என்று அறிவுறுத்தியது. அவள் மெல்ல என் தம்பி முழித்து இருப்பதை பார்த்துக் கொண்டிருந்தாள். என் தம்பியும் தூங்க வழியில்லாமல் விழித்துக் கொண்டிருந்தான். உனக்கு புல்லாங்குழல் வாசிக்கத் தெரியுமா என்று நான் அவரிடம் கேட்டேன். அவளோ, எனக்கு அதெல்லாம் தெரியாது. என் கணவருக்கு புல்லாங்குழல் வாசிப்பது பிடிக்கும். ஆனால் நான் புல்லாங்குழல் வாசித்ததில்லை என்று சொன்னாள். நான் உனக்கு கற்றுத் தருவேன் என்று புல்லாங்குழலை என்னிடம் கொடுத்தான். முதலில் தயங்கிய நான் பிறகு நன்றாக வாசித்தேன். நான் சுமார் ஒரு பத்து நிமிடம் புல்லாங்குழலை விடாமல் வாசித்துக் கொண்டிருந்தேன். இசைமலையில் இருவரும் நனைந்தோம். அவரும் நல்லா கீபோர்டு வாசிப்பார் போல எனக்கு அருமையாக கீபோர்டு வாசித்தார். அவர் கீபோர்டு வாசிக்க வாசிக்க நான் இசை மழையில் நனைந்து போனேன். பிறகு நான் என் வீட்டிற்கு வந்துவிட்டேன்.
சில நாட்கள் கழித்து என் நண்பன் kumar தன் வேலை விஷயமாக வெளியூர் செல்வதாக சொன்னார். என்னிடம், பூஜா ஏதாச்சும் உதவி கேட்டால் செய்து கொடுங்கள் என்றார். நானும், சரி, நீங்கள் கவலைப்படாதீங்க என்று சொன்னேன். அன்று மாலை அவள் என் வீட்டிற்கு கருப்பு நிற சேலையில் வந்தாள். அவள் தன் வீட்டில் சமைக்க பொருட்கள் எதுவும் இல்லை என்பதால், இரவு உணவு வெளியே சென்று சாப்பிடலாமா என்று கேட்டாள். நான், என் ஐடியா சொல்லலாமா என்று அவளிடம் கேட்டேன். அவளும், ம், சொல்லுங்க என்று கூறினாள். நாம ஏன் என் வீட்டிலே சமைத்து சாப்பிடக்கூடாது என்று கேட்டேன். அவளும் சரி என்று சொன்னாள். இரண்டு பேரும் சமையல் அறையில் ஒருவருக்கொருவர் உதவினோம். இருவரும் ஒன்றாய் சேர்ந்து இரவு நேர உணவை தயாரித்தோம். பின்னர் நாங்கள் இருவரும் தொலைக்காட்சியை பார்த்தபடி பேசிக் கொண்டிருந்தோம். இரவு நேரம் வந்தது. நான் சாப்பிடலாமா என்று அவளிடம் கேட்டேன். அவளும் சரி என்றாள். ஆனால் நீங்கள் அரசு தண்ணீர் அருந்திய பின்புதானே சாப்பிடுவது வழக்கம் என்று கேட்டாள். என் கூட அரசு தண்ணீர் அருந்துவதற்கு யாரும் இல்லை, நீங்கள் ஒத்துழைக்கிறீர்களா என்று கேட்டேன். அவள் சிரித்துக்கொண்டு, எனக்கு இந்த மாதிரியான பழக்கம் கிடையாது என்றாள். உணவும் அரசு தண்ணீர் மேஜை மேல் வைத்தவுடன் நாங்கள் நாற்காலியில் உட்கார்ந்தோம். ஒரு கண்ணாடி குவளை மட்டும் அருந்தலாமே என்றேன். அவள் இரு மனதோடு இருப்பதை நான் உணர்ந்தேன். உடனே இரண்டு கண்ணாடி குவளையை எடுத்தது அவளுக்கு ஊற்றினேன். எனக்குமா ஊற்றினேன். அவள் எடுக்க தயங்கினாள். நான் அவளுக்கு தைரியமூட்ட வேண்டும் என்று நினைத்தேன். நான் உன் கணவரிடமோ மற்றவரிடமோ சொல்ல மாட்டேன். அது மட்டுமில்லாமல் நீ இன்று உன் வீட்டில் தனியாகத்தான் உறங்க வேண்டும். அந்த பயத்தை போக்க நீ இதை உனக்கு நல்லது என்றேன். அவளும் தலையை ஆட்டி ஆமாம் என்று சொல்லி தண்ணீர் அருந்தினாள். அன்றிரவு இனிமையாக கழிந்தது. அடுத்த நாளும் என் வீட்டிற்கு புடவையில் வந்தாள். வேலைக்கு செல்லவில்லையா என்று கேட்டாள். இல்லை, இன்னிக்கு லீவ் போட்டேன் என்று கூறினேன். அப்பா, ரொம்ப நல்லதா போச்சு என்று அவள் சொன்னாள். ஏன் என்று நான் கேட்டேன். நான் ஊருக்கு புதுசு என்பதால் எனக்கு நீங்கள் கடைக்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்றாள். அவள் பேச்சை நான் மறுக்கவில்லை. நாங்கள் இரண்டு பேரும் பொருள்கள் வாங்க கடைக்கு சென்றோம். பொருள்கள் வாங்கி முடித்தபின் வீட்டிற்கு வந்து அவள் வீட்டில் பொருள்களை வைத்த பின் என் வீட்டிற்கு வந்தேன். அன்றிரவு பத்து முப்பது மணிக்கு வெளியே இடியும் மழையுமாக இருந்தது. திடீர் என்று பூஜாவின் அழைப்பு மணி. அவள் என் வீட்டிற்கு உள்ளே வந்து, நான் இன்னிக்கு இங்கே தங்கலாம்லாமா என்று கேட்டாள். உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்றால் இங்கேயே தங்கலாம் என்றேன். நான் இங்கு தங்கும் விஷயம் என் கணவருக்கு தெரிய வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டாள்.
நான் சரி என்றேன். அவள் என் அறையில் படுத்தாள். நான் வெளியே ஹாலில் படுத்துக்கொண்டேன். நள்ளிரவில் யாரோ என்னை கூப்பிடும்படி இருந்தது. எழுந்து பார்த்தால் பூஜா என் அருகே இருந்தாள். என்ன பூஜா, என்ன ஆகிற்று என்று கேட்டேன். தூக்கத்தில் ஒரு கெட்ட கனவு கண்டேன், அதுதான் பயந்து போய் இங்கே வந்தேன் என்றாள். அவளை எதுக்கும் பயப்பட வேண்டாம், நான் இருக்கிறேன் என்று சொல்லி அவளை சமாதானப்படுத்தினேன். ஆனால் எனக்கு மனசு அடங்கவில்லை. மெல்ல அவள் அறையின் கதவை திறந்தேன். உள்ளே அவள் தூங்காமல் உட்கார்ந்திருந்தாள். நான் அவளிடம் சென்று பயமா என்றேன். நந்தினி எனக்கு நாதஸ்வரம் வாசிக்க வேண்டும் என்றாள். நானும் நாதஸ்வரத்தை எடுத்து கையில் கொடுத்தேன். நன்றாக வாசித்துக் கொண்டே இருந்தாள். பின்பு மாங்கனிகள் சாப்பிடலாமா என்று கேட்டேன். அவளும் சாப்பிடலாம் என்று மாங்கனிகளை எனக்கு கொடுத்தார். பிறகு என் தம்பியும் அவள் தங்கையும் விளையாடினார். நாங்கள் விளையாடிக் கொண்டிருக்கும்போது நந்தினியின் கணவர் போன் செய்தார். அவர் வெளியூரிலிருந்து ஊருக்கு வந்துவிட்டதாகவும் ஆட்டோவில் ஏறி வீட்டுக்கு வந்து கொண்டிருப்பதாகவும் சொன்னார். நந்தினி உடனே அவர் வீட்டிற்கு சென்றார். நானும் அவர் வீட்டுக்கு வந்தவன் வரவேற்று நலம் விசாரித்தேன். என் நண்பன் kumar நாளை இரவு சந்திக்கலாம், தண்ணீர் குடிக்கப் போகலாம் என்று என்னிடம் கூறினான். நானும் சரிடா மாப்பிள்ளை என்று சொன்னேன். எனது கதையை படிக்க நேரம் ஒதுக்கியதற்கு நன்றி. வாசகர்களுக்கு கதை பிடித்திருந்தால் உங்கள் மேலான கருத்துக்களை கூறவும். மீண்டும் ஒரு நல்ல கதையில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.